அடுத்ததாக நூல் அறிமுக நிகழ்வு. தோழர் எழுத்தாளர் அ.கரீம் அவர்கள் கோவை கலவரத்தின் இருண்ட காலங்களுக்குள் தனது எழுத்துக்களின் மூலம் வெளிச்சம் பாய்ச்சியவர். சத்தமாய் ஒலிக்கும் அதிகாரங்களின் குரல்களுக்கு மத்தியில் இவரது சிறுகதைகள் ஒடுக்கப்பட்டவர்களின் குரலை, மறைக்கப்பட்ட வரலாறை ஒரு ஆவணமென முன்னிறுத்துகின்றன. கவிஞர் எழுத்தாளர் அ.கரீம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ச. மோகனப்ரியா அவர்களுடைய ததும்புதலின் பெருங்கணம் என்ற இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய உங்களை அனைவரையும் அன்போடு வணங்குகிறேன். முதலில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பேச அழைத்த தோழர் ஐயப்பன் மாதவன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாலுமே வந்து ஏன்னா அவருடைய கவிதை தொகுப்புக்கு கூட இவ்வளோ வேலை செஞ்சுருப்பாரான்னு தெரியல. இந்த கவிதை தொகுப்புக்கு தோழர் புக்கு வந்துச்சா, எப்போ வருவீங்க, கிளம்பிட்டீங்களா என்று ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அழைத்து பேசி எல்லோரையும் வரவைப்பதற்கான எல்லா வழியையும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயப்பன் மாதவனால் தான் இந்த நிகழ்வு சிறப்பாக இருக்கிறது என்பது என்னுடைய நினைவு. அதே போல் பெருங்கவிஞர் நம்ம எல்லோரும் மதிக்கக்கூடிய அன்பு தோழர் Sukumaran சார் அவர்களுக்கும், அதே போல் கவிதை குறித்த ஆழமான உரை எப்போதும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐயா மோகனரங்கன் சார் அவர்களுக்கும், தாமியசாவினுடைய மாநில குழு செயற்குழு உறுப்பினரும் சிறந்த கவிஞருமான ஸ்டாலின் சரவணன், திரைக்கலைஞர் தாமியசாவினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் பிரகதீஸ்வரன், கவிஞர் இசை பூபாலன், சுடர்விழி, சோலை மாயவன் உள்ளிட்ட இந்த அவையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அன்பும் நன்றியும். பொதுவாக இந்த கவிதை புத்தகங்கள் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசும் பொழுது ஒரு பெரிய பதட்டமோ அச்சமோ எல்லாம் ஒன்றும் பெருசாக வந்ததில்லை. ஆனால் உண்மையாகவே இந்த மேடையில் ஒரு சின்ன நடுக்கம் தயக்கம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஒருவேளை இந்த மேடையில் உட்காந்துட்டு இருக்க எல்லாம் முக்கியமான பெரிய ஆளுமைகள் என்பதனால அந்த பதட்டம் இருக்கும் என்று உறுதியாக நான் நம்புகிறேன். ஏன்னா எல்லாரும் கவிதை குறித்து பெரும் கரை கண்டவர்கள். நீங்கள் சுடர்விழி அவர்கள் பேசும் பொழுது வந்து நான் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் குறித்து லைனாக வரிசை கட்டினாங்க. அதில் ஒரு இடத்துல கூட கவிதை புத்தகம் வரல, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் ஐயப்பன் மாதவன் வந்து வரவேற்புரை வழங்கும் பொழுது எல்லாரை பற்றியும் ஒரு ஒரு கவிதையை சொன்னார். என்னை பற்றியும் ஒரு கவிதை சொல்லலை. ஏன்னா நான் கவிஞர் இல்லைன்னு அவருக்கு தெரியும். இது வந்து நான் கேட்டேன், தோழர் நீங்கள் என்ன சிக்கோட பார்க்குறீங்களான்னு தான் கேட்டேன் ஃபஸ்ட்டு. அவர் வந்து இல்லை வரல அப்படின்லாம் மறுத்துட்டார். அப்புறம் வந்து இல்லை தோழர் வாங்க அப்படி இப்படின்னு சொன்னால் சரி தோழர் வந்துடுறேன் அப்படின்ட்டேன். அப்புறம் தான் அடுத்த நாள் ஃபோன் பண்ணும்போது தான் யார் யார் கலந்துக்கிறான்னு கேட்கும்போது தான் லிஸ்ட்டு சொன்னார். அப்போ தான் கேட்டேன், தோழர் நீங்கள் சிக்க விட்றீங்க தோழர் என்ன அப்படின்னு தான் சொன்னேன்.
கவிதை குறித்து தொடர்ச்சியாக நாம் வாசித்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு வாசகனாக நான் வாசித்த கவிதையினுடைய அந்த அனுபவத்திலிருந்து நான் பேசுவது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையாகவே இந்த கவிதை தொகுப்பு வெளியிடக்கூடிய இந்த காலம் என்பது ரொம்ப மோசமான காலம் என்று நான் நினைக்கிறேன். இந்த புத்தக வெளியீட்டு விழா குறித்து இந்த அழைப்புதலை வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் போடும் பொழுது ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி கேட்டார், ஏங்க 47 வருஷம் கழித்து Coimbatore இல் புயல் மழை வருதுங்கிறாங்க, இந்த இலக்கியவாதிகளை அடங்கவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், 12 மணிக்கு நாங்கள் எங்கேயா சுடுகாட்டுக்கு போகிறோம், அவன் 2 நாளைக்கு முன்னாடி தான் ஏன் சொன்னான் இது செப்டம்பரில் முடிவு பண்ண நிகழ்ச்சி அப்படின்னு. அதே போல் இந்த பில்டிங்க்கு பின்னாடி Coimbatore இனுடைய ஆர்ட் ஃபெஸ்டிவல் நடந்துட்டுருக்கு, பின்னாடி ஆர்ட் ஸ்ட்ரீட் நடந்துட்டுருக்கு. மக்கள் ஜே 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 ஜேன்னு அங்கே பெரும் கூட்டமாக இருக்காங்க. தோழர் பிரபஞ்சனுடைய வார்த்தைகள் சொல்ல போனால், இவ்வளவு பஞ்சாயத்துகளுக்கும் நடுவில் ஒரு இலக்கிய கூட்டம் நடத்த தான் வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. உண்மையாகவே இந்த கவிதைகள் குறித்து நாம் பேசக்கூடிய விவரங்கள் அனைத்தும் இந்த கவிதையினுடைய வாசிப்பிலிருந்து வந்ததாகத்தான் இருக்க முடியும். உண்மையாகவே வந்து என்னென்னா, இந்த கவிதை குறித்து நான் பேசும் பொழுது எனக்கு ஒரு லெமனச்சோ அவர்கள், ரஷ்யாவினுடைய ஒரு மொழியில் அறிஞர் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்பது எனக்கு நினைவு வந்துட்டே இருக்கும். தெளிவின்றி சிந்திக்கப்படுவது எதுவுமே, தெளிவின்றி சிந்திக்கப்படுவது எதுவும் தெளிவின்றியே வெளிப்படுத்தப்படும் என்று ஒரு வார்த்தை சொல்வார். இதை குறித்து ஒரு கட்டுரையாக இன்னொரு மொழியில் அறிஞர் ரஷ்யாவைச் சேர்ந்தவர்கள் கான்ஸ்டன்ட் பெடின் என்று சொல்லும்போது ஒரு வார்த்தையை சொல்வார். இவர் 18ஆம் நூற்றாண்டில் எழுதிய வார்த்தைகள் இது, ஆனால் 20ஆம் நூற்றாண்டிலும் அது அப்படியாகத்தான் இருக்கிறது, எப்போதும் அது அப்படியாகத்தான் இருக்கும் என்று அந்த கட்டுரை அவர் முடிப்பார். நாம் என்னவாக சிந்திக்கிறோம் என்பதை பொறுத்துதான் நம்முடைய படைப்புகளிலும் அது வெளிப்படும். அவருடைய அந்த கட்டுரையினுடைய இன்னொரு இடத்தில் ஒரு அழகான வார்த்தையை சொல்வார். இந்த வகையில் வாசிக்கிறேன். எழுத்தாளனை பிடித்தாட்டுகின்ற சொற்கள், எழுத்தாளனை பிடித்தாட்டுகின்ற சொற்கள் மீதான நேசம் வேதனை தரக்கூடிய ஒன்றே. ஆனால் இந்த வேதனை அவனால் ஒரு பொழுதும் நொந்து கொள்ளப்படுவதில்லை என்று அவர் சொல்வார். மோகனப்பிரியாவுடைய கவிதைகளுக்குள்ள எல்லா இடத்திலும் பெரும்பாலான இடத்துல எல்லாம் சொற்கள், எழுத்துக்கள், வார்த்தைகள் எப்படிங்கிறது அப்படியே அது மிதந்துட்டே இருக்கும். அவருடைய கவிதைகளை வாசிக்கக்கூடிய எல்லா இடத்திலும் ஒரு அரூபமான ஒரு அட்டகாசமான ஒரு காட்சிகளை எல்லா கவிதைகளுக்குள்ளும் நாம் வாசிக்கும் பொழுது அதை வந்து அப்படியே பயணம் செய்து கொண்டே இருக்கலாம். நான் முத்துக்குமார் என்று ஒரு இடத்துல சொல்லுவார், சொற்களின் வார்த்தைகளின் குளத்தில் நீந்த தெரியாதவர்களால் நல்ல கவிதை மீன்களை எடுத்து வர முடியாது என்று சொல்வார். நான் உறுதியாக சொல்ல முடியும், Mohanapriya வந்து வார்த்தைகளுக்குள் மிக லாவகமாக நீந்தக்கூடிய ஒரு நல்ல நீச்சல்காரியாக இருப்பதை அவருடைய எல்லா கவிதைகளுக்குள்ளும் நான் பார்த்து பல இடங்களில் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த கவிதை என்பது வந்து நிச்சயமாக வந்து ஒரு வரக்காப்பி போடுவதை போல தான் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் பல டீ கடையில் வரக்காப்பி சாப்பிடும் பொழுது நமக்கு தெரியும், வரக்காப்பி வந்து கொடூரமாக இருக்கும். ஒன்று ரொம்ப லைட்டாக போட்டுருவான். அந்த மாஸ்டர்கிட்ட சொல்லுவோம், ஐயா கொஞ்சம் சேர்த்து டிகாசன் போடுங்க அப்படிங்குவோம். இன்னொன்று வந்து என்ன, குடிக்கவே முடியாது, அப்படியே வச்சிருவோம். இந்த வரக்காப்பியை கையாள்வது ஒரு பெரிய பிரயத்தனம், வரக்காப்பியை வடிப்பது என்பது ஒரு பெரிய கலை. அப்படியான கலையை யார் கைகூடுகிறார்களோ அவர்தான் சிறந்த மாஸ்டர். அப்படியான மாஸ்டர்கள் தான் இந்த மேடையில் இருக்கக்கூடிய பலரும் நல்லா வரக்காப்பி போடக்கூடிய மாஸ்டர்கள் தான். எனக்கு டீ மட்டும்தான் போட தெரியும் என்பதால் டீ அனுபவத்திலிருந்து தான் என்னுடைய இந்த கவிதையை பற்றியாக என்னுடைய உரையாடலை நான் சொல்ல முடியும் என்று நினைக்கிறேன். இந்த தொகுப்பில் வந்து என்னென்னா ஒரு கவிதை, பிடிப்பு என்று ஒரு கவிதை. எல்லா கைகளாலும் எல்லா பொழுதிலும் கைவிடப்பட்ட கைகளை, எல்லா கைகளாலும் எல்லா பொழுதிலும் கைவிடப்பட்ட கைகளை சின்னஞ்சிறு அள்ளித்தண்டு விரல்கள் பற்றி இருக்கிறது, அது மா என அழைக்கிறது. இந்த கவிதை உண்மையாலுமே எனக்கு ரொம்ப நெருக்கமான கவிதையாக நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய ஒரு கிளைண்ட்டை, நான் வழக்கறிஞராக இருக்கேன். அந்த பொண்ணுக்கு வந்து என்னென்னா, நான் வந்து இலக்கியத்தில் இதுக்கு முன்னாடி வாசித்ததோ இல்லை எழுதி கொண்டிருந்ததோ கேட்டுக்கொண்டிருக்கிறதோ சொல்வதெல்லாம் உண்மையான நிகழ்ச்சியில் பார்க்குற மாதிரியான கொடுமையல்ல, மிக பெரும் கொடுமை. அந்த அம்மா வந்து அப்படியே உலகத்தில் கூடிய எல்லா டார்ச்சரையும் ஒரே ஒரு பெண் தாங்கியதை போல் அந்த அம்மாவுக்கு அவ்வளோ டார்ச்சர், அவ்வளோ பிரச்சனை. அது அந்த அம்மா ஆஃபீஸில் உட்காந்து பேசிட்டு வரும்போது என்னென்னா ஒரு வார்த்தை சொல்லுச்சு, சார் இந்த கேஸுக்கு கோர்ட்டுக்கு இந்த ஆள் வருவான்ல சார், அப்போ கத்தி வச்சு நச்சு நச்சு நச்சுன்னு குத்திடலாமா சார்னு கேட்டுச்சு. அப்போ நான் அந்த பொண்ணை நான் பார்த்தேன், அப்பா எவ்வளோ கொலவெறியோடு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிச்சு. அவன் பண்ண டார்ச்சருக்கு சார் செத்து போயிடலான்னு தான் சார் தோணுச்சு, பிள்ளை இருக்குது சார், குழந்தை இருக்குது சார்னுச்சு. அநேகமாக எல்லா தாய்களிடத்திலும் இந்த வார்த்தைகளை நாம் பல நேரம் சந்திச்சிருப்போம், கேட்டிருப்போம், கடந்திருப்போம். காரணம், இந்த ஒற்றை குழந்தைகள் என்பதற்காகவே இந்த வாழ்வை எப்படியாவது வாழ்ந்து தொலைக்க வேண்டும், இவர்களுக்காக நமது வாழ்க்கையை எப்படியாவது கடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எல்லா தாய்க்கும் இருக்கிறது. அதுதான் இந்த கவிதையினுடைய கடைசி வரியில் இப்படி முடிக்கிறார். சின்னஞ்சிறு அள்ளித்தண்டு விரல்கள் பற்றி இருக்கிறது, அது மா என அழைக்கிறது என்று அது எழுதுவார். அதில் ஒரு பெரிய தாய்மையினுடைய உணர்வும், ஒரு பெரிய நான் இருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்கான ஒரு நம்பிக்கை சொற்களும் இந்த கவிதைகளுக்குள் இருப்பதை வந்து என்னன்னா பார்க்க முடியும். அநேகமாக ஒரு மோகனப்பிரியானுடைய பல கவிதைகளுக்குள்ளும் இந்த பெண் மனத்தினுடைய வழி, அது அது இந்த மனதுக்குள் நடத்தக்கூடிய அந்த உளவியல் சிக்கல்களையும் பல இடத்துல அந்த அந்த படிமத்தின் வழியாக நமக்கு சொல்வது வந்து என்னன்னா உண்மையாலுமே ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அப்படியே ஒரு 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 காட்சி, ஒரு குறும்படம் ஓடுவதைப் போல அந்த அந்த கவிதையை அப்படியே அவருக்கு நகர்த்தி அப்படியே அப்படியே அப்படி முடிக்கிறது. அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஒரு எழுத்தாளனுக்கோ அல்லது ஒரு கவிஞனுக்கோ ஒரு கவிதையை நாம் எப்படி சொற்களை கொண்டு கையாள்கிறோம் என்பதை அவன் அந்த குளத்தில் எப்படியாக நீச்சல் அடித்திருக்கிறாரோ அந்த நீச்சலை பொறித்து அந்த கவிதையும் வந்து ஒரு அழகான ஒரு தோற்றத்தோடு வருவதை காண முடிகிறது. அர்த்தநாரி என்ற ஒரு கவிதையில் அதை நான் சொல்ல வரேன். அந்த காட்சியை நீங்கள் அப்படியே நீங்கள் பார்க்கலாம். மருதாணி இலைகளில் துளிர்விடும் இளஞ்சிவப்பு சிற்றிதழ்களின் நிறத்தில் சிவந்திருக்கும் பாதங்களை கொண்டு உதைத்து அழுகிறது, உதைத்து அழுகிறது கழிவறை ஒன்றில் ஒருத்தி பிரசவித்து சென்ற சிசு. மருதாணி இலைகளில் துளிர்விடும் இளஞ்சிவப்பு சிற்றிதழ்களின் நிறத்தில் சிவந்திருக்கும் பாதங்களை கொண்டு உதைத்து அழுகிறது கழிவறை ஒன்றில் ஒருத்தி பிரசவித்து சென்ற சிசு. மகளா மகனா சாயலில் யார் என்றவள் பார்த்திருப்பாளா? அப்படி பெத்துட்டு அப்படியே ஓடிட்டா. அழுத கூக்குரலில் செவிமடுத்து ஓடி எடுத்தால் அர்த்தநாரி ஒருத்தி. அழுத கூக்குரலில் செவிமடுத்து ஓடி எடுத்தால் அர்த்தநாரி ஒருத்தி. பாலற்ற தன் மார்பில். இதுதான் மோகனப்பிரியாவுடைய இந்த கவிதையினுடைய ஒரு பலம் அல்லது ஒரு கவிதையின் வழியாக ஒரு வாசகனுக்கு கடத்தக்கூடிய இடம் என்பது நான் பார்ப்பது. பாலற்ற தன் மார்பில் அழும் சிசுவை கதகதப்பூட்டி பேக்கரி ஒன்றில் சுடுபாலுக்காக காத்திருக்கையில், அப்படியே அந்த காட்சி வருது பாருங்க. சுடுபாலுக்காக காத்திருக்கையில் அவள் ஆடையினை சப்பி தன் பசியை ஆற்றிக் கொண்டிருந்த குழந்தையின் வாயில் வழிந்தோடியது அவளுக்கான பரிசுத்த பரிபூர்ணத்துவம் என்று அந்த கவிதை முடியுது. உண்மையாமே திருநங்கைகளோடு நாம் பழகக்கூடிய பலருக்கும் தெரியும், அவருடைய வாழ்வு என்பது ரொம்ப கொடுமையான வாழ்வு. ஆனால் அதற்குள் அந்த தாய்மையை அவர்கள் மீட்டெடுப்பதற்காக, நான் அந்த தாய்மை உணர்வோடு தான் இருக்கக்கூடிய நபர், நான் ஒரு மனுஷி என்று சொல்வதற்காக அவர்கள் நடத்தக்கூடிய ஒரு பெரும் போராட்டம் இருக்குல்ல. உண்மையாலுமே அவங்களோடு பழகவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க வந்து ரொம்ப இயல்பாகவும் எளிமையாகவும் நம்மளோட அப்படியே ஒரு உறவு வச்சுப்பாங்க, ஒரு பேசுவாங்க. இந்திய மாணவர் சங்கத்தினுடைய சார்பாக சிங்கநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு வசூல், கட்டாய கல்வி சட்டத்திற்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துவதற்காக ஒரு வசூல் என்பது நடந்துட்டுருக்கு. இவங்களும் ஒரு 4-5 பேர் வந்து பஸ் ஏறி கைதட்டி வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது இந்த பசங்களும் பஸ்ஸில் ஏறுறானுங்க, வசூல் பண்ணுறாங்க. இவங்களும் அதுக்கு முன்னாடி போகிறாங்க. இவங்களுக்கு காசு கிடைக்குது. இவங்க போய் ஏறியான்ட்டா இவங்களுக்கு காசு கிடைக்கிறது இல்லை. உடனே அந்த அம்மா அதெல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணுறீங்க தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் இப்படி கல்வி உரிமைக்காக ஒரு மாநாடு நடத்துகிறோம், அந்த மாநாடு நடத்துவதற்காக வசூல் செய்கிறோம் மா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம் தம்பி, நீ ஒன்று பண்ணுங்க, நீங்கள் முதல்ல பஸ்ஸில் ஏறி இறங்கிடுங்க, அப்புறம் நான் ஏறிக்கிறேன், உங்களுக்கு அவன் எப்படியும் ஃபஸ்ட்டாக ஏறங்காட்டி கொடுத்துருவான், எங்கள்கிட்ட அப்படி ஏமாற்ற முடியாது, நான் காசை வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவங்கள ஏற்றி விட்டுட்டு அவங்க ஏறி முடிச்சுட்டு இறங்கிட்டியா, இறங்கிட்டா, இப்போ நான் ஏறுறேன்னு அந்த அம்மா ஏறிச்சு. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் சங்க வேலையும் நடக்கணும், தனக்கான சமூக வேலையும் நடக்கணுங்கிறது வந்து என்னன்னா, அதை கையாள்வதற்கான அந்த மொழி இருக்குல்ல, அந்த கையாள்வதற்கான அந்த உணர்வு இருக்குல்ல, அந்த உணர்வினுடைய அந்த தாய்மை வெளிப்பாடு தான் மோகனப்பிரியாவினுடைய இந்த அர்த்தநாரி என்ற அந்த கதைகளின் வழியாக போகும். அதே போல இதில் வந்து நித்திரை என்ற ஒரு கவிதை. இந்த கோர்ட்டுக்கு போகும்போது இந்த ஆர்குமெண்ட்ஸ்க்கெல்லாம் நாங்கள் போகும்போது இப்படி தான் வச்சுட்டு போவோம். அது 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 ஒரு பழக்கம் தான். அது பெய்து கொண்டிருக்கும் பெருமழையோ, ரொம்ப பிரமாதமான கவிதை. பெய்து கொண்டிருக்கும் பெருமழையோ, வீசிக்கொண்டிருக்கும் வன் காற்றோ, ஏதுமிங்கு கட்டட கீழ்த்தளத்தில் செய்தித்தாள் விரித்து ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் பெயர் தெரியாதவரின் நித்திரையை துன்புறுத்தாது இருக்கட்டும். அதுதான் அன்பு, அன்பு செலுத்துதல். ஒரு கவிஞனோட அடிப்படை வேலை என்பது அன்பு செலுத்துதல். உண்மையாகவே அவனுக்கு நமக்கு பல நேரம் என்ன தோணுன்னா, இந்த அங்கங்கே இந்த பேப்பரை விரித்து நம்ம தூங்கிட்டு இருப்பாங்களா, அவ்வளோ நிம்மதியாக தூங்குவோம். நமக்கு உண்மையை சொல்ல போனால் நமக்கு வயிறு எரியும்னு வச்சுக்கோங்களேன், எப்படா இப்படி தூங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எந்த கவலையும் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்குல்ல, அவன் அப்படியே நிம்மதியாக தூங்கட்டுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அப்படி நிம்மதியான தூங்கட்டும். அதற்குள் அவனுக்கு வந்து ஒரு பெரும் பசி இருக்கலாம், பெரும் கடக்க முடியாத பெரும் சோகம் இருக்கலாம், இதையெல்லாம் கைவிடப்பட்ட ஒரு குடும்பத்தின் வழி இருக்கலாம். இதையெல்லாம் தாங்கி கொண்டுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச நித்திரையை அவன் வந்து வாங்குவான். இதை பார்த்து கவிதை செய்யக்கூடிய இது இப்படியான ஒரு காட்சியும், அதே போல கொடியது என்ற ஒரு கவிதை. எனக்கு ஒரு 20 நிமிஷம்தான் கொடுத்தாங்க என்பதனால் நான் அநேகமாக முடிக்கிற நேரத்தில் வந்துட்டேன். யாரும் பதற வேண்டாம் என்பதை மட்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு உண்மையாலுமே இந்த கவிதை ரொம்ப பிடிச்ச கவிதை. ஃபேஸ்புக்கில் கூட நான் இந்த கவிதையை நான் போட்டிருந்தேன். பகலினும் கொடியது இரவு, இரவில் கொடியது பின்னிரவு. நீங்கள் அவையினுடைய ஒரு வார்த்தை இருக்கும், அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிதுங்க அந்த பாடலில் ஒரு இடத்தில் வரும். இளமையில் வறுமை கொடிது என்று வரும். அதே போலத்தான் அந்த இடத்திலிருந்து இவங்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு காட்சி. பகலினும் கொடியது இரவு, இரவில் கொடியது பின்னிரவு, பின்னிரவினும் இருண்டது மனம். பகலை விட மோசமானது இரவு, இரவல்ல பின்னிரவு அதை விட ரொம்ப கொடூரமானது, அதை விட மோசமானது மனசு. மனதினும் கொடியவனாய் நீ, மனதினும் கொடியவனாய் நீ, உன்னிலும் கொடியது உன் நினைவுகள். ரொம்ப ஒரு அழகான அந்த அந்த காட்சி. ஏன்னா அந்த சில நினைவுகளாக தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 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 சூழலில் நம் வாழ்வில் இப்படியான இந்த இந்த கவிதைகள் நமக்குள் பல ஞாபகங்களை, நம்மளுடைய மனசினோட அடித்தளத்தில் பொதித்து வைக்கக்கூடிய பல ஞாபகங்கள் இப்படியான கவிதைகளை வாசிக்கும் பொழுது வருவது இயல்பாகவே இந்த மோகன பிரியாவினுடைய கவிதைகள் வாசிக்கக்கூடிய பல இடங்களிலும் அந்த அந்த காட்சிகளை எல்லாம் நான் பார்க்கிறேன். கடைசியாக ஒரே ஒரு கவிதையை சொல்லி நான் விடைபெறுகிறேன். பொருட்வழி பிரிவு என்ற ஒரு கவிதை. பொருட்வழி பிரிவு. ஒரு குளிர்கால மரத்தினை போல் அமர்ந்திருக்கிறேன். பனி அடர்ந்த கிளைகளில் நினைவுகள் உறைந்திருக்கின்றன. இப்பொழுது நீ இப்பூமியின் மறுபக்கத்தில் அதிகாலையின் தொடக்கமாக வேனிற்கான பாடல்களை கேட்டுக்கொண்டிருப்பாய் அல்லவா? ரெண்டு பேரும் கணவன் மனைவி, அவன் சம்பாதிப்பதற்காக வெளிநாட்டுக்கு போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த அந்த பெண்ணினுடைய வாழ்வை பேசக்கூடிய ஒரு கவிதை. அதிகாலையின் தொடக்கமாக வேனிற்கான பாடல்களை நீ கேட்டுக்கொண்டிருப்பாய் அல்லவா? இதழ் பிரியாத முத்தங்களின் சுவையில் நறுமணம் கமழும் உடலின் வேர்வையை ஒவ்வொரு பனித்துளியும் தன்னுள் பொதித்தே வைத்திருக்கிறது. மூர்க்கம் நிறைந்த காற்றினை நம்முள் நுழையவிடாத, மூர்க்கம் நிறைந்த காற்றினை நம்முள் நுழைய விடாத பிடிவாதம் நம்மிடம் இருந்தது நினைவிருக்கிறதா? கடைசியாக இந்த கவிதை இப்படி சொல்லி முடிக்கிறாங்க. பனிப்போர்வையில் தனித்து கிடக்கும் உடலுக்குள் நுழைய பார்க்கும் எதையும் அதே பிடிவாதம் தான் தடுத்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த தடுத்துதல் என்பது பல்வேறு நெருக்கடி இருந்தபோதும் உன் நினைவுகளும் நாம் வாழ்ந்த அந்த மகிழ்ச்சியான தருணங்களும் தான் நம்மளை இப்போது வரைக்கும் நம்மளுடைய அந்த இதமான ஒரு சுகமான வாழ்வை இது வரைக்கும் கடத்தி கொண்டே இருக்கிறது என்று அந்த கவிதை வருவார். உண்மையாகவே இந்த வெளிநாடுகளுக்கு வாழ போகக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய அந்த கணவர்களை நினைத்து இங்கே பெண்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு துயரங்கள், அதே போல் அங்கே அவர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு சூழல்கள். ஜி காரல் மார்க்சினுடைய ஒரு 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 கதை இருக்கும், ராக்கெட் தாதா என்ற ஒரு கதை. அவர் வெளிநாட்டுக்கு போயிடுவார்.
வந்து கல்யாணம் பண்ணி ஒரே மாசத்துல போயிடுவார். மறுபடியும் 2-3 வருஷம் கழித்து வருவார். ஒரு 3 வயசில் குழந்தை இருக்கும். மறுபடியும் ஒரு மாதம் இருப்பார், திரும்பி போயிடுவார். மறுபடியும் ஒரு 3-4 வருஷம் போது ரெண்டாவது குழந்தை வளர்ந்துருக்கும். தன் மனைவியோடு அவரால் கடைசி வரைக்கும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையே வாழ முடியாது. கடைசியில் அவருக்கு வயசே ஆகிடும். ஆனாலும் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சேர்ந்து பாதுகாப்பதற்காக தன் ஒரு ஆளாக அவர் ஓடிக்கொண்டே இருப்பார். ஓடி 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 வயது முதிர்வு ஆயிடும். மீண்டும் அவர் இந்தியாவுக்கு திரும்பி வருவார், தன்னோட ஊருக்கு திரும்பி வருவார். எல்லாரும் அவர் ஊருக்கு திரும்ப மறுபடியும் போவதற்காக கிளம்பி போகும்போது அவர் காரில் ஏற போவார். ஒரு வயசான பெரியவர் திடீர் என்று நினைப்பாரோ தெரியாது, அப்படியே திரும்பி வந்து தன்னுடைய மனைவியை அப்படியே வயதான அந்த பாட்டியம்மா அந்த மனைவியை அணைச்சிட்டு இதழோடு இதழாக ஒரு நச்சுன்னு ஒரு முத்தம் வைப்பார். ஒட்டுமொத்த குடும்பமும் குழந்தைகளா ஏன்னு கத்துவோம். சுற்றி ஒரு 10-15 பேர் சொந்த பந்தெல்லாம் நின்றுருப்பாங்க. போ அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்சிட்டு போவா. இந்த அம்மா அப்படியே வெக்கப்பட்டு பூத்து போகும். எவ்வளவு தூரம் நாம் பிரிந்திருந்தாலும் நமக்கான நேசம் என்பது எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை அந்த கதை என்பது அது கடத்தும். அப்படியான கடத்துதலை, மனித உணர்வுகளை, உளவியல் சிக்கல்களை, அதே போல பெண் மனம் நடத்தக்கூடிய ஒவ்வொரு போராட்டங்களையும் அது கவிதை வழியில் அது தேர்ந்த வார்த்தைகளையும் சொற்களையும் கொண்டு ஒரு மிகச்சிறப்பான தொகுப்பாக இந்த தொகுப்பை கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய மோகனப்பிரியாவுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் எனக்கு மட்டும்தான் கை கால்லாம் நடுங்குதுன்னு நினைச்சேன். பல நூறு மேடைகள் கண்ட கரீம் தோழருக்கே நடுங்குதுன்னா எனக்கு நடுங்கிறதுல எந்த சந்தேகமும் இருக்கிறதில்ல. நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த போடியம் இருக்கிறது யாருக்கு நல்லதோ இல்லையோ, இங்க இருந்து பேசக்கூடியவங்களுக்கு நல்லது. கழுத்துக்கு மேல இருக்கக்கூடிய முகம் மட்டும் சிரிச்ச மாதிரி தெரியும், கீழே கையும் காலும் இப்படி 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 நடுங்கிறது உங்க யாருக்கு தெரியாம இருக்கிறதுக்கு. கவிஞர் அ.கரீம் அவர்களுடைய ஒரு கவிதை, வெட்க ஒரு கை வைத்து முகத்தை மூடினாள், வெட்கத்தில் சினுங்கி ஒரு கை வைத்து முகத்தை மூடினால் கொஞ்சமாய் தெரிந்த மீத முகம் பெருநாளின் அழகிய பிறை என்பது அவருடைய ஒரு நல்ல காதல் கவிதை. ஒரு கவிதையை சிறுகதை போல பேசி காட்சிப்படுத்தி காட்டிய உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.